முத்துக்கள் நூலை படைத்திருக்கும் ஜடார்டு ஜெயராஜ சிங்கம் என்னை சந்தித்தார் தன் கவிதைகளை ஒப்பித்தார் மகிழ்ந்தேன் தமிழ்குரல் ஈழத்தமிழ்குரல் இலக்கிய குரல் என் காதில் வந்து விழுந்தபொழுது நான் மகிழ்ந்து போனேன் அவருடைய கருத்துக்களை நான் அப்படியே வழிமொழியாவிட்டாலும் கூட அவர் கவிதைகளை உணர்வுகளை நான் போற்றுகிறேன் கவிதைக்கு மிக முக்கியமானது மொழி அல்ல அழகல்ல ஆடம்பரம் அல்ல அணி அலங்காரம் அல்ல உணர்ச்சி அந்த உணர்ச்சி ஜெரார்டு எழுத்துக்களில் மிகுந்திருப்பதை நான் கண்டேன் இன்று இந்த நூலை அவர் உருவாக்கியிருக்கிறார் எதிர்காலம் கவிதை என்ற ராஜபாட்டையில் அவரை வழிநடத்தி சென்று சிகரத்தில் சென்று சேர்க்கும் என்று நம்புகிறேன் இந்த உணர்ச்சி இன்னும் கல்வியை அவருக்கு வழங்க வேண்டும் வாசித்தல் அனுபவங்களை வழங்க வேண்டும் அவையெல்லாம் வாய்த்தால் ஜெரார்டு ஜெயராஜ சிங்கம் கவிதை உலகில் குறிப்பிடத்தக்க புகழ் பெறுவார் ஒரு ஊடகவியலாளராக திகழும் அவர் தமிழிலும் கவிதையிலும் இவ்வளவு ஈடுபாடு கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது எதிர்காலம் சிறந்த கவிதை நூலை படைக்க அவருக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும் நான் என்னுடைய அன்பை வழங்குகிறேன்